ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ல இருந்து தாங்க எங்கள் சித்தி வீட்டில் இன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு முத நாள் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, காலையிலே வந்து எந்திரிச்சு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில நின்றுட்டே பால் வாங்கிட்டு இருந்தாங்க சித்தி. இந்த சைடு வந்து என்னோட அண்ணி வந்து அழகாக கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இனிமேல் கல்யாணத்துக்கு முத நாளுன்னு போது ஆளுங்கெல்லாம் வருவாங்க இல்லையா, அதான். அதுக்கப்புறமா சரி இன்னும் இந்த சைடு வந்து பார்த்தா லவ் பேர்ட்ஸ் வந்து வளர்க்குறாங்க. அதை கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கொஞ்சம் பூ கட்டுறது, என்னோட அத்தை பொண்ணு வந்து பூ கட்டிட்டு இருக்கு. இவங்க தான் அத்தை எனக்கு, எங்கள் தாய் மாமா, மொத தாய் மாமாவோட ஒய்ஃபு. அவங்க வந்து பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே நின்றுட்டு ஒவ்வொரு ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சித்தி வந்து பூரி மசாலா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சித்தப்பா வரையில வடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து சரி எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது மாதிரி ஊருக்கு வந்தோம்னா வடை, இந்த மாதிரி போண்டா, இல்லாட்டினா இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, காலையில ஆளுங்க வந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இங்க முறுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து கொடுப்போம் இல்லையா, அந்த இது அதுக்காக ஆர்டர் தான் பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து காட்டினேன் பார்த்தீங்களா, அதிரசம் வந்தது. அப்புறம் வந்து இவங்க வந்து முறுக்கு வந்திருந்தது. அதை எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே எங்க பாப்பா ரெண்டாவது கல்யாண பொண்ணோட தங்கச்சிக்கு வந்து இன்னைக்கு காலேஜ், ஸோ அதனால கிளம்பிட்டு இருந்தது. இன்னைக்கு ஏதோ ப்ராஜெக்ட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அண்ணி வந்து பூரிக்கு வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முறுக்கை வந்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. முறுக்கு கொண்டு வந்தாரு. அப்புறம் சூப்பராக வந்து பூரி மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இல்லையா, சிம்பிள் தான், ஆனால் காம்பினேஷன் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அதிரசம் வந்து இழுத்துருச்சுங்க. அந்த பூரி போட்டுட்டு இருக்கும்போதே நான் வந்து அதிரசத்தை போய் <laughs> எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா இருந்தது சாஃப்டா. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை தான் வந்து பூரியை வந்து போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க தான் என்னோட முதல் தாய் மாமாவோட ஒய்ஃபு. அதான் அப்புறம் வந்து மாமா, இவங்க தான் முதல் தாய் மாமா எனக்கு. அவங்க இப்போ ஃபர்ஸ்ட் பூரி சாப்பிட்டு இருந்தாங்களா, நாங்கள் எல்லாரும் உட்காந்து சரி பூ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளாக கட்டிட்டு இருந்தோம். அங்கிட்டு இருந்து மயில் சவுண்டு கேட்டுச்சுங்க. என்னடான்னு பார்த்தா மயில் வந்து இறை சாப்பிட்றதுக்கு டெய்லி வருமா. ஸோ அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி நம்மளும் சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு 2 பூரி, அதுக்கப்புறம் கிழங்கெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நம்மளே சமைச்சு சாப்பிட்றதுக்கு யாராவது சமைச்சு கொடுக்கும்போது சிம்பிளான விஷயம் கூட சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் என்னோட அத்தை பொண்ணு இருக்குதுல, தாய் மாமா பொண்ணோட பொண்ணு அது, அது வந்து மடியில வந்து உட்காந்துக்குச்சு. அதுக்கும் ஊட்டி விட்டுட்டு அப்படியே நானும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாரும் கூட்டமாக உட்காந்து பேசிட்டே இருக்க வேண்டியதான். சரி நம்மளும் கொஞ்ச நேரம் பூ கட்டலாம்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கட்டு தாங்க நமக்கு கட்ட தெரியும். ஏன்னா எனக்கு வந்து கை கட்டலாம் தெரியாது அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் சின்னவன் வந்து தருண் தூங்கிட்டு இருந்தானா, அப்பதான் எந்திரிச்சான். இங்க பாருங்களேன், நல்லா வந்து டெடிபியரோட ஒட்டிட்டு கிடக்குறாரு. இங்க 2 பிள்ளை, இந்த பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணு ஒண்ணு, இன்னொன்னு என்னோட மாமா பொண்ணோட பொண்ணு ஒண்ணு, 2 பேரும் வந்து தருண்கிட்ட வந்து அழகா நின்றுட்டு இருக்காங்க. நாங்க பாட்டு பாடிட்டு இருந்தோம், ஏன் எதிர ரெண்டு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு இருந்தோம் பாட்டு. ரெண்டு பிள்ளைங்களும் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அவன் தான் தூங்கி அப்பதான் தெளிஞ்சிட்டு இருந்தானா, இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே நல்லா ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஷாப்பிங் வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ட்ரெஸ் வந்து எடுக்கணும்னு சொன்னாங்க, கல்யாண பொண்ணோட தங்கச்சிக்கு. ஸோ அது காலேஜ்லேருந்து நான் அப்படியே ஏறிக்கிறேன்னு சொல்லவும் நான் இன்னொரு சித்தி, சித்தி பொண்ணு எல்லாருமே நாங்கள் வந்து கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் தான் பஸ் ஏற போகிறோம். ஏறியாச்சு. சூப்பராக இருந்ததுங்க. இந்த பஸ்ஸில் போகும்போது நல்லா பாட்டுலாம் போட்டுட்டு வருவாங்க இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா. சூப்பராக வந்து பாட்டு கேட்டுகிட்டே நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். சின்னவர் நல்லா அட்டனக்கால் போட்டு நல்லா உட்காந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இறங்கியாச்சு. எங்கே வந்திருக்கோன்னு பாருங்களேன், மலைக்கோட்டை வாசலுக்கு தான் வந்திருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ஒரு மெமரிஸுங்க. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் இங்கே தான் ஒர்க் பண்ணேன் நான் திருச்சியில். சூப்பராக இருக்கும் மலைக்கோட்டை வாசலில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷாப்பிங் வந்து பண்ணலாம். போனோடனே இந்த ஐஸ்கிரீம் வந்து வாங்கி எல்லாரும் சாப்பிட்டோங்க. ஏன்னா செம்ம ஃபேவரேட் இது, ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலேஜ்லேருந்து வந்ததுனால அவங்க வந்து ஐடி கார்டெலாம் போட்டு வந்திருக்கு பாருங்க. ஷாப்பிங் இனிமேல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீமை ஃபர்ஸ்ட் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி குட்டி கடைகள்லாம் இருக்குங்க, நிறைய கடைகள் வந்து இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வந்து போயிட்டே இருக்கலாம். டைம் போகிறதே வந்து தெரியாது. இப்போ வந்து க்ரௌடு இப்போ கம்மியாக இருக்குது. இதுவே பொங்கல் தீபாவளி டைம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தீபாவளி டைம்லாம் இந்த இதெல்லாம் அப்படியே நம்ம வந்து நடக்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த இடத்துல நிறைய மூவி ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்க. சரி, ஃபர்ஸ்ட் போனோடனே வந்து நகைக்கடைக்குள்ள நுழைஞ்சிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மாமா பொண்ணுக்கு வந்து மிஞ்சி வாங்கணும்னு சொன்னாங்களா, ஸோ அது வந்து வாங்கிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் சரி நானும் என்னோட கொழுந்தன் பையனுக்கு வந்து வெள்ளி செயின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து வாங்கிட்டு இருந்தேன். எனக்கு நான் அதுக்காக தான் வந்து வந்தேன். ரொம்ப நாள் ஆசை அந்த செயின் வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. கவன் தருணுக்குமே அந்த மாதிரி தான் வாங்கணும். ஸோ அதை அப்புறம் வாங்கிக்கலாம், இவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஊருக்கு போயிடுவோம் இல்லையா, ஸோ ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தி காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த செயின் தான் ரொம்ப அழகாக இருந்தது. சூப்பராக செலக்ட் பண்ணி அதை ஃபர்ஸ்ட் வந்து வாங்கிட்டு அப்புறமா எங்கள் மாமா பொண்ணுக்கு வந்து மிஞ்சி அவங்களே வந்து மாட்டி விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா. இல்லாட்டினா நம்ம வந்து லூஸாக போட்டுட்டு அடிக்கடி தொலைச்சிடுறாங்க, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சுங்க. ஆளுக்கு ஒரு பிள்ளையை தூக்கிக்கிட்டு ஷாப்பிங் வந்து கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ்ஸு தான் பாப்பாவுக்கு வந்து இந்த ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு கெவுன் மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தாங்களா, அதை தான் வந்து ஷாப் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அவங்க செலக்ட் பண்ணட்டும். இவர் வந்து சின்னவர் வந்து வாங்க வெளியில போவோம் வெளியில போவோம்னு கூப்பிட்டுட்டே இருந்தானா, அவனை சமாளிச்சுட்டு இருந்தேன். அழகா இருந்தது. இந்த ட்ரெஸ் தான் வந்து கடைசியாக சூஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து காட்டினாங்க. ஆனால் அந்த ஒரு மாதிரி ரோஸ் கலர் இது மாதிரி ஒரு பர்பிள் மாதிரி செம்மையா இருந்தது. அதுக்கப்புறம் வளையல் கடைக்குள்ள நுழைஞ்சாச்சுங்க. வளையல் பொட்டு இது மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் போயிட்டு வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தோம். நான் வந்து எதுவும் பெருசாக பண்ணலைங்க. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி டெல்லியிலே எனக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்களுக்குலாம் தேவையானதை வாங்கினாங்க. அப்புறம் இந்த பின்னாடி பாருங்க, இந்த சர்ச்சு நிறைய மூவிஸ்ல வந்து வரும்.
அந்த சர்ச் வழியாக தான் அங்கே வந்துட்டு பஸ் ஏறதுக்காக வந்துட்டு சூப்பராக வந்து பஸ்ஸும் ஏறியாச்சு. டக் டக்குன்னு லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் வேறு. அடுத்து ஈவினிங் டயத்தில் வந்து வீட்டில் வேற கல்யாணத்துக்கு முதல் நாள் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அது வேற பண்ணணுன்ட்டு வேக வேகமாக பஸ் ஏறி வந்தாச்சு. அகெயின் பாட்டு கேட்டுகிட்டே சூப்பராக வந்து வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், அதுதான் வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்களா நம்மளோடது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்து போயிட்டு இருந்தோம். இது நம்ம ஊர் வழக்கம், இந்த மாதிரி கட் அவுட் வச்சாதாங்க ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆள் குழந்தைங்கள மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டாங்க. இல்லைன்னா வெளியில ஷாப்பிங் போகிறதுக்கே நமக்கு வந்து பிடிக்காது இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் சித்தி வந்து முன்னாடியே உட்காந்துருந்தாங்க. நல்லா கொட்டை போடவும் ரொம்ப கல்யாண வீடு இப்போ தான் களை கட்டுது. கல்யாண பொண்ணு வந்து பாருங்களேன் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பலகார கொடையெல்லாம் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்கன்னு சொல்லவும் நானும் மாப்பிள்ளை தங்கச்சி இருக்கு இல்லையா, அதுவும் கிளம்பிட்டோம். ஏன்னா கல்யாணம் வந்து வயலூர்ன்ற ஒரு இடத்துல வச்சுருந்தோமா, அந்த மண்டபத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு மண்டபத்தில் சூப்பராக டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மாப்பிள்ளை வந்துட்டார் முத நாள் சாயங்காலமே. சரி போயிட்டு அவங்கள வந்து ஆலத்தி எடுத்து உள்ளே அனுப்புறதுக்காக தான் நாங்கள் வந்து வந்தோம். அங்கேயுமே பாருங்கள் மண்டபம் சூப்பராக இருக்குல்ல, நல்லா சூப்பராக வந்து அழகாக வந்து டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க, கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே சீக்கிரமாக ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சடங்கு சுற்றுவோம் இல்லையா, நாங்களாம் கல்யாணத்துக்கு முத நாள் சடங்கு சுற்றிட்டு அதுக்கப்புறமா அரிசி அள்ளி போடுவோம். அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்க எங்கள் சித்தி, அதுக்கப்புறம் இவங்க இன்னொரு சித்திங்க, இவங்க தான் கல்யாண பொண்ணோட அம்மா, இந்த ப்ளூ கலர் சாரீ. 3 சித்தி எனக்கு. அதுக்கப்புறம் பாப்பா இதுதான் கல்யாண பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சடங்கு அது கல்யாண கலை வந்து வந்துடும் இல்லையா, நம்ம எப்படியே இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் எங்கள் மாமா மாலைலாம் போட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சடங்கு இது பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி இந்த சைடு வந்து நின்றுட்டாரு. நல்லா ட்ரெஸ் பண்ணி விடவும் அவருக்கு வந்து குசால் ஆயிடுச்சு. அழகாக வந்து நின்றுட்டு இருந்தான் சேட்டை பண்ணாமல். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கங்க எங்கள் இதில் சடங்கு சுற்றுறதுக்கு. இந்த மாதிரி படியில் அரிசி நெல் இதெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றிட்டு அந்த சைடு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் இதெல்லாம் பண்ணுவோம். பெருசு தண்ணி வயசுக்கு வந்த டயத்தில் சும்மா வந்து தண்ணி மட்டும் ஊற்றுவோங்க. அதுக்கப்புறம் சடங்கு வந்து இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் வந்து பண்ணுவோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் இது எனக்கு. அதுக்கப்புறம் அடிக்கிறதுக்குள்ளே ஓடிடுச்சு கரெக்டாக என்ன பாப்பா, நாங்கள் போய் ஓடி ஓடின்னு ஓட வச்சுட்டோம். வீடியோகிராஃபர் தெரிச்சு ஓடினாரு பாருங்க, அதான் காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ள எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சந்தன குங்குமம்லாம் என்னோட அண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பானை வச்சுட்டு அரிசி அள்ளி அள்ளி அதில் வந்து போடணுங்க. அது செதறி செதறி தான் விழுகும். அந்த மாதிரி போட்டால் அது வந்து இங்கே வந்து முகூர்த்த அரிசி அள்ளி போடுறதுன்னு சொல்லுவோம் எங்கள் இதில். இந்த மாதிரி வந்து பேர் பேராக வந்து அள்ளி போடுவாங்க. இல்லாட்டினா நம்ம வந்து தனித்தனியாக இருக்கிறவங்களும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அண்ணா அண்ணி இவங்க.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நானும் என் குட்டி பையன் தருணும் அள்ளி போட்டுட்டு இருந்தோம். என்னோட ஹஸ்பண்டும் இருந்திருந்தா, என்னோட பெரிய பையனும் இருந்தால் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து கூட போட்டிருப்போம். அந்த இது வந்து அப்படியே சுற்றும் போது அந்த அரிசி வந்து செதறி கீழே வந்து விழுகணும். அவங்க வந்து அப்புறம் ஃபோட்டோலாம் எங்களை எடுத்துட்டு இருந்தாங்களா, அதான் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கல்யாண பொண்ணையும் வந்து போட விடுவாங்க. சூப்பராக இருக்குங்க இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கல்யாண பொண்ணும் வந்து போட்டுட்டு இருக்கு பாருங்க, பாப்பா வச்சுக்கிட்டே. ஏன்னா பாப்பா வந்து யாராவது இந்த மாதிரி குட்டி பொண்ணோட பண்றது இதெல்லாம் வந்து பண்ணும்போது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அந்த அந்த பானை அரிசி ரொம்பினதை அப்படியே சாமி கிட்ட தூக்கிட்டு போய் வைப்பாங்க. 5 பேர் 7 பேர் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் தூக்கிட்டு போய் அங்கே வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வந்தவங்கள்ட்ட எல்லாம் நல்லா கலகலன்னு பேசிச்சு. இந்த காஸ்டியூம் தாங்க நான் போட்டிருந்தேன், சிம்பிளாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெட் கலர் சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் வந்து போட்டுக்கிட்டாச்சு சிம்பிளாக. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், அவன் போயிட்டு அந்த கூடை மேலே ஏறி படுத்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் வீடுவே க்ரௌடாக இருந்ததா, அவனுக்கு ஒரு மாதிரி காமெடி ஆயிடுச்சு, விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் கல்யாணம் பொண்ணு அழைச்சிட்டு வருவோம் இல்லையா, அவங்க கூடயே நாங்களும் வந்தாச்சு. ஏன்னா மண்டபத்துக்கு கல்யாணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வீடு வந்து அழைப்பு மண்டபத்துக்கு அழைக்கிறதுக்காக, பொண்ணு அழைக்கிறதுக்காக வந்தாங்க. வந்து ஆழத்திலாம் எடுத்து கூட்டிட்டு போனாங்க. ஸோ இந்த மெமரிஸ்லாம் இப்போ நினைக்கும் போது நம்மளோட கல்யாண நினைவுகள்லாம் மனசுல ஓடும் இல்லையா, அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் அக்கா வீடியோ எல்லாரும் பாருங்க, அந்த பாப்பா சொல்லிட்டு வந்தாங்க, அப்பதான் யூடியூப்ல வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ரெக்கக்னைஸ் ஆயிடுச்சுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் டின்னர் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க மண்டபத்திலே. சப்பாத்தி, ஊத்தாப்பம் அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. சென்னா மசாலா எல்லாமே வச்சு எங்கள் அண்ணியும் நானும் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஊட்டி விட்டுட்டு காமெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. செம்ம ஆட்டம் பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஆட்டம் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன தங்கச்சி இருக்கு இல்லையா, கல்யாண பொண்ணோட தங்கச்சி, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் முத நாளே வந்துட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து பயங்கர வைப். இங்கே பாருங்களேன், ஸ்டேஜில் ஒரே ஆட்டம்தான். இந்த டேஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணவே கூடாதுன்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரிங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி டான்ஸ் ஆடினா தானே திருப்தியா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுறது ஒரு மாதிரினா, நம்மளோட கசின் சிஸ்டர்ஸ் எல்லார் கூடயும் வந்து என்ஜாய் பண்ணுறதுமே வந்து பெரிய ஒரு சந்தோஷங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி மீட் பண்ணி ஒரு டான்ஸ் பண்ணது ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் கல்யாணம் ஆன பெண்களுக்குமே உள்ளது தான். இங்கிட்டு இருந்தால் இங்கிட்டு போக முடியாது, அந்த மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் எந்த சைடு போனாலும், நான் வந்து எங்கள் வீட்டுக்கார சைடு போனாலும் இந்த மாதிரி தாங்க நல்லா என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா ரெண்டும் நாங்கள் வந்து ஒரே ஃபேமிலி தான். அதனால ஸோ சூப்பராக வைப் பண்ணோங்க. பயங்கர குத்தாட்டம் போட்டோம். எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஆடி இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் எதிர்த்தாப்புல அந்த வைப்ரேட் கொடுக்கும்போது நமக்கு ஒரு டான்ஸ் வரும் பாருங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க செம்ம ஆட்டம். அதுக்கப்புறம் டயர்டாகவே இல்லை, ரொம்ப நேரம் ஆடிட்டே இருந்தோம். ஏன்னா நாளைக்கு கல்யாணத்தன்னைக்கு ஆடுறதுன்றது கஷ்டம் தான். ஏன்னா அது கல்யாண பிஸியில் வந்து இருந்துரும். அந்த முத நாள் நைட்டை நல்லா வந்து என்ஜாய் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக டான்ஸ்லாம் ஆடிட்டு அப்புறம் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. நாளைக்கு வந்து கல்யாணம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாமே பார்க்கணும். எங்கள் அண்ணி நான் பண்ணுறதுல நீ நல்லா லவ் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி நான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட சின்ன பையனும் வந்து அழகாக உங்களுக்கு எல்லாம் பாய் சொல்லிட்டு இருந்தான். இவங்க தான் என்னோட அண்ணி. நிறைய பேர் கேட்டீங்கல்ல, நாங்கள் வந்து ஃப்ரெண்டு மாதிரி இருப்போம், ரொம்ப க்ளோஸாக இருப்போம், அடிச்சுக்கிட்டு நாருவோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாருங்க, என்னோட தங்கச்சி எனக்கு மருதாணி போட்டுட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை மருதாணி போடுறது. ஆனால் எனக்கு வந்து அது செகக்கவே செகக்காதுங்க, அப்படியே இருக்கும், அப்படியே மஞ்சள் மஞ்சள்னு தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ சூப்பராக வச்சுட்டு வெளியில டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு சரி கொஞ்ச நேரமாக தூங்குவோம்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. ஸோ இந்த மாதிரி தான் இன்னைக்கு டே போச்சு. நாளைக்கு வந்து கல்யாண வீடியோவில் வந்து உங்களோட சந்திக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.